Hi families, welcome to Rifat Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா எக் மந்தி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் மழையாக இருக்கப்ப என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருப்போம், எதுவுமே வாங்க முடியாது. அதனால் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இது ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முட்டை வந்து நாலு முட்டை நான் வேக போட்டுக்கிறேங்க. அப்புறம் நான் அந்த கப்பில் ரெண்டரை கப்பு வந்து அரிசி எடுத்துக்க போகிறேங்க. ஒரு கப்புக்கு வந்து நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி வச்சா போதுங்க. பாஸ்மதி ரைஸ்க்கு குட்டி கப்பு தாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் வந்து சாப்பாடு வந்து வெந்து வருங்க. இப்போ நம்ம ஊற போட்டுக்கலாங்க. ரெண்டு மூணு டைம் நம்ம அரிசியை வந்து அலசிட்டு ஊற வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் அந்த ரெண்டரை கப்புக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் அஞ்சு எடுத்துருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். ஒரு ஆஃப் கேரட் எடுத்துக்கோங்க. கேரட் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் போட்டால் ரொம்பவே வந்து ஸ்வீட்டியாக இருக்குங்க. பிள்ளைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது நான் வந்து எப்போதுமே சேர்த்துப்பேன், நல்லாவே இருக்குங்க. நம்ம வந்து பொடி பொடியாக அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ஆனியன் கட்டர், வெஜிடபிள் கட்டர் அதிலெல்லாம் வெட்டுறதை விட வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு கையில் வெட்டுறது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணால் சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு ரைஸில் கிடக்கிறப்ப. அப்புறம் அஞ்சு வெங்காயத்தையும் வெட்டி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீறி விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் வதங்குங்க. அதனால் நம்ம எவ்வளோக்கு நைஸாக கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு நம்மளுக்கு சீக்கிரம் வதங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ முட்டை வந்துருச்சு. நம்ம மந்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நம்ம பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஆயில் தேவைப்படுதோ சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் வாசனை வரும் வாசனை வரும்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லுங்க, நல்லா தான் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நல்லெண்ணெயில் தாங்க செஞ்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நம்ம நைஸ் நைஸாக கட் பண்ணி வச்சுருந்ததை நம்ம போட்டுக்கலாங்க. அதில் ஃபஸ்ட்டே நம்ம நெய்லேயும் எண்ணெய்லேயும் நம்ம வெங்காயத்தை வறுத்து எடுத்துட்டோன்னா திருப்பி நம்ம அதுக்கு ஒரு தனியாக ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதை வேற கழுவிட்டு இருக்கணுங்க, எரிச்சலாக வருங்க. அதனால நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வெங்காயத்தை வந்து போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பிரியாணி, மந்தி இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப வெங்காயம் பொரித்து போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ஆனால் நல்லா கருவுட்றாதீங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம பொரிச்சு எடுத்துடணுங்க. இதே கருவிருச்சுன்னா அது சாப்பிட்றதுக்கு மனசே வராதுங்க. அந்தளவுக்கு வெங்காயம் கசக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வறந்து வந்தால் போதுங்க. நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு பார்க்குறப்ப நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்தது திராட்சையும் முந்திரியும் நம்ம அதே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
இதையுமே நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கருப்பு திராட்சை தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒயிட் திராட்சை இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்கோ நாங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் திராட்சை போடுறப்ப நம்மளுக்கு நல்லாயிருக்குங்க. இதே நம்ம பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. நம்ம மந்திக்கு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு பதினஞ்சு மிளகு கிட்ட சேர்த்துருக்கேங்க. அதை நம்ம பொரிச்ச எண்ணெயிலேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம லைட்டாக இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. வேறு எந்த காய் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வெங்காயமும் கேரட் மட்டும் தாங்க சேர்க்க போகிறேன்.
இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டில் ஊற்றின எண்ணெய் நெய் வந்து நம்மளுக்கு ரைஸ் செஞ்சு முடிக்கிற வரையும் கரெக்டாக இருக்குங்க. நம்ம அதுக்கப்புறம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ரொம்ப எண்ணெய் நெய்யாக இருந்தால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. அதனால் இது கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு சீக்கிரமே வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து அதுக்கப்புறம் இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் உப்பு சேர்க்க தேவையில்லை. ரெண்டரை கப்பு குட்டி கப்பில் போட்டேங்க. அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருந்தால் போதுங்க. அது வந்து நம்மளுக்கு ரைஸ் செஞ்சு முடிக்கிறதுக்கு கரெக்டான ஒரு அளவாக வந்துருங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு இந்த எண்ணெயிலே வதக்கிடலாங்க. ஃபஸ்ட்டே பச்சை மிளகா போடணுங்க. நான் வந்து போட மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டால் அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டே போட்டு வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நம்ம சீக்கிரம் வதக்கிக்கலாங்க. வதங்கிருச்சுங்க கொஞ்சம். ஒரு குட் இப்போ நம்ம ஒரு குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்தா நல்லாயிருக்குங்க. சில பேர் சேர்க்க மாட்டாங்க, நான் வந்து சேர்த்துப்பேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மந்திக்கு அதிகமாக இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக சேர்ப்பேங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாவோட சேர்த்து வதக்கிடுங்க நல்லா. கேரட் ஆட் பண்ணுறப்ப நம்மளுக்கு வீடியோ ஸ்கிப் ஆகிருக்குங்க, தெரியலை. இப்போ வந்து நான் அந்த கப்பில் தான் அரிசி அளந்தாங்க. இதுலேருந்து நம்ம அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கரெக்டாக இருக்கும். அஞ்சு கப்பு நம்ம ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாங்க. இது மந்தி பொடிங்க, போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு இருக்குங்க. கரெக்டாக இருக்கும். நான் மந்தி பொடி ரெசிபி வந்து நான் உங்களுக்கு போடுறேங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் இருக்காது, ஒரு ரெண்டு பிஞ்ச் இருக்குங்க. மஞ்சள் பொடி வந்து நம்ம கலருக்காக தான். அதில் ஒன்றும் டேஸ்ட்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, பார்க்க நல்லா இருக்குங்க மந்தி.
தண்ணி கொதிக்கட்டுங்க. அந்த டைமில் நம்ம முட்டைக்கு மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மந்தித்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம பெரட்டிக்கலாங்க அந்த மசாலாவை. இந்த மசாலா வந்து இந்த நாலு முட்டை கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப காரம் சேர்க்காதீங்க, பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதை சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் சேர்க்கலாங்க. நான் மிளகுத்தூள் என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கல. நீங்கள் வேண்டாம் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் போட்டால் நல்லா ஃப்ளேவரியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பெரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம பெரட்டி ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறணும், ஒரு மணி நேரம் ஊறணும்லாம் கிடையாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கொடுங்க. இப்போ தண்ணி நம்மளுக்கு கொதிச்சிருக்குங்க. ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க.
உப்பு காரம்லாம் கொஞ்சம் நம்ம செக் பண்ணிக்கலாங்க. நான் போட்ட உப்பு வந்து கரெக்டாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போடுங்க. கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் தான் நம்மளுக்கு ரைஸோடு சேர்த்து வெந்து வரப்போ கரெக்டாக இருக்குங்க உப்பு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சிடலாங்க. இப்போது முட்டையை வந்து நம்ம ட்ரை ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றுங்க. ரொம்ப வந்து எண்ணெய் ஊற்றிட்டா சொத சொதன்னு போயிருங்க முட்டை, நம்மளுக்கு சாப்பிட முடியாது. அதனால் அது சாப்பிட சாப்பிட ஆயிலியாக இருக்குங்க. அதனால் லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றி ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வந்தால் போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ரைஸும் தண்ணியும் கரெக்டான அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம முட்டையை வந்து ஒன் பை ஒன்னாக அதில் அடுக்கி விட்டு தம் போட்டுக்கலாங்க. வீட்டில் வந்து கறிக்கட்டை பண்ணுறதுக்கு கறிக்கட்டை தேடிட்டு இருக்கணுங்க, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து தேங்காவில் இருக்க கொட்டாங்கச்சியில் செஞ்ச நெருப்பு தாங்க இது. இப்போ நம்ம அதை வச்சு விட்டு நம்ம ஸ்கோ ஸ்மோக் விட்டுக்கலாங்க. வச்சதோட உடனே நம்ம க்ளோஸ் பண்ணிடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஸ்மோக் ஸ்மெல் வந்து ரைஸ் ஃபுல்லாக பரவும், சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் தம்மாக இருக்கட்டுங்க. புகையெல்லாம் நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் உடனே திறந்துடாதீங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்மளுக்கு புகையெல்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பரான மந்தி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இந்த கிண்ணி வந்து சுடுங்க. நம்ம வந்து ஒரு ஆப்பையை வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஏற்கனவே பொரித்து வச்ச வெங்காயம், திராட்சை, அப்புறம் வந்து முந்திரி, அது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. திராட்சை கருப்பாக இருக்குன்னு நினைக்காதே, நம்ம சேர்த்ததே கருப்பு திராட்சை தாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாங்க. முட்டை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுனால உடையாதுங்க. மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் தனியாக பிரிஞ்சு வராது. அதனால் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம், ஒன்றும் பயம் இல்லைங்க. இப்போ நம்ம பெரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக ரைஸ் வந்திருக்குன்னு. கரெக்டான அளவுக்கு நம்ம தண்ணி வச்சா கரெக்டாக வந்துடுங்க. மந்தி வந்து உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து குக் ஆகிட்டா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியான மந்தி ரெடி பண்ணியாச்சு. சொன்னது ரொம்ப நேரம் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு எவ்வளோக்கு பொறுமையாக செய்கிறோமோ அந்தளவுக்கு மந்தி வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்கங்க. உங்கள் வீட்டு பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.